உலகிலே முதன் முதலாக இந்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் பெண்களை தொடக்கூடாத நாட்கள் அப்படின்னு ஒரு நோட்ஸ் எடுத்து சொல்கிறேன். இது நான் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது வான சாஸ்திரத்தை இந்த உலகத்தில் யாராவது மறுக்க முடியுமா? தமிழாக இருந்தாலும், அதாவது இந்தியாவாக இருந்தாலும், உலக நாடுகள் எந்த நாடுகளாக இருந்தாலும் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத யாரும் மறுக்கவே மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் சூரியனை மையமாக வச்சு நவக்கிரகங்கள் எப்படி இயக்குதோ அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க பூரா இதை நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க. காரணம் என்னென்னா, இது வந்து சாதாரணமாக ஆட்களாக, அதாவது இப்போ சாஸ்திரம், இப்போ வேத பஞ்சாங்கம் படிக்கிறவங்களால இதை பூரா சவால் விட்டு சொல்கிறேன் சொல்ல முடியாது என்ன மாதிரி. அதே மாதிரி ஆன்மீகம், அதாவது ஆன்மீகம் விஞ்ஞானம், நல்லா பாருங்க, ஆன்மீகம் விஞ்ஞானம் இந்த பஞ்சாங்கம் இந்த மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க படித்தவங்க அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு இதை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படி தேனியை ஒவ்வொரு மலர்களாக போய் தேனை சேகரித்து கொண்டாந்து ஒரு இடத்துல வைக்குதோ, இப்போ ஒரு பூவில் உள்ள தேனை நம்ம போய் உறிஞ்சி சாப்பிட முடியுமா? ஆனால் தேனியை வந்து ஒவ்வொரு ஈய ஒவ்வொரு பூக்களாக போய் எப்படி சேகரித்து தேனை கொண்டாந்து சேகரித்து வைக்குதோ, அதே மாதிரி ஒவ்வொரு புஸ்தகங்கள் ஒவ்வொரு ஞானிகள் எழுதுனதை நோட்ஸ் பண்ணி இந்த நான் இதை தகவலை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை நான் சொல்கிறதுக்கு அடிப்படை காரணம் யார் அப்படின்னா, நம்முடைய திருமூலர். இவர் என்ன சொன்னார்? பெண்களை தொடக்கூடாத நாட்கள் அப்படின்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன ரீசனோட சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான அடிப்படையில் சொன்னது. எப்படின்னா, சூரியனிலிருந்து ஒளிக்கதிர்கள் சந்திரனில் படும்போது, சந்திரன் நல்லா கவனமாக கேளுங்க, சந்திரன் மேலே படும்போது அந்த வெளிச்சம் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தேவாமிர்தமாக விளங்குது. அதனால தான் முன்னோர்கள் வந்து நல்லா கவனமாக கேளுங்க, முன்னோர்கள் ஆத்மா அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் சந்திரனிலிருந்து வெளிச்சம் கிடைக்காதனால, அமுதம் கிடைக்காதனால அவங்களை பெற்றவங்க தன்னுடைய வாரிசுகள் வீட்டில் வந்து வரும், அதுக்காகத்தான் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் இவர் என்ன சொன்னார்? பௌர்ணமி வெளிச்சம் பூமியில் எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய தேக ஆரோக்கியம் இருக்கும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கார். எப்படின்னா, இந்த பௌர்ணமி வெளிச்சம் நல்லா நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க, அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் 6 நாட்கள் பெண்களை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
காரணம், இந்த பௌர்ணமி வெளிச்சம் எந்த அளவுக்கு நம்ம மேலே படுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உயிர் ஆற்றல்கள், விந்தணுக்கள், நம்மளுடைய உடல்ல வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நோய் நொடிகள் வர்றதை குறைக்கும். எப்ப? பெண்களை தொடாமல் இருக்கும்போது. அப்ப பெண்களை வந்து அந்த அமாவாசை, அதாவது இந்த சந்திரனுடைய வெளிச்சம் அதிகம் இல்லாத போது பெண்களை தொடும்போது நம்மளுக்கு உடம்புல இரத்த அணுக்கள் உற்பத்தி குறையும், விந்தணுக்கள் குறையும். அப்ப பெண்களை தொடும்பொழுது நம்மளுக்கு நோய் நொடிகள் வரும். அதனால அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் பெண்களை தொடக்கூடாது 6 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அது கடைப்பிடிக்க முடியாது. அதனால நீங்க என்ன செய்யறீங்க, எவன்டா இந்த காலத்துல லூசுத்தனமா சொல்ற அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்க. அதனால என் அறிவுக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு 3 நாள் இங்கிட்டு 3 நாள் அங்கிட்டு 3 நாள் வேண்டாம். காரணம் என்னன்னா, ரொம்ப லோவாக இருக்குது, சென்சிட்டிவ் லோ, ரொம்ப லோ சென்சிட்டிவாக இருக்கும்போது அந்த பௌர்ணமி வெளிச்சம் நம்ம மேலே ரொம்ப மிக குறைவாக இருக்கும்போது நம்மளுக்கு நோய் நொடிகள் குயிக்காக நம்ம உடம்பை தாக்கும். அந்த தாக்குதலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் 3 3 6 நாட்கள் தொட வேண்டாம். அவர் சொன்னது 12 நாள். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல 3 நாள், பின்னாடி 3 நாள் வேண்டாம். காரணம் தேய்பிறை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றேன். அதுக்கடுத்து சனிக்கிழமை நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க. அவங்க மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனாக இருந்தாலும், அரசு ஊழியர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சனிக்கிழமை பெண்களை தொட்டால் அவன் தரித்திரம் முடிச்சே தெரிவான். காரணம், அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் பணப்பிரச்சனை, ஏதாவது ஒரு இன்வெஸ்டில் கொண்டு போய் போட்டுட்டு பண கஷ்டம் வரும். அப்போ பண கஷ்டம் நம்மளுக்கு வராமல் இருந்தால் அதில் 2 விதமாக பாருங்கள். எப்படின்னா, அன்னைக்கு வந்து மேக்சிமம் எந்த கலை ஓடும், சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய கலை ஓடும். சூரிய கலை ஓடும்போது பெண்களை தொடும்போது நம்மளுடைய உடம்புல எனர்ஜி குறைவாக வரும். ஒரு சில அது விளக்கங்கள் சொல்கிறாந்தா நாள் கணக்காக வரும், அது உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சனிக்கிழமை பெண்களை தொட்டால் கண்டிப்பாக வறுமை தரித்திரம் தாண்டவமாடும். அதனால தான் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட கிம்பளத்துக்கு எதிர்பார்க்குறாங்க. ஸோ கிம்பளத்துக்கு எதிர்பார்க்கறதுக்கு அடிப்படை காரணம், புருஷன் ஒரு ஊரில் இருப்பாங்க, மனைவி ஒரு ஊரில் இருப்பாங்க, 2 பேரும் அவங்க சந்திக்கக்கூடிய நாள் சனி ஞாயிறாத்தான் இருக்கும். ஸோ சனிக்கிழமை பெண்களை தொட்டால் என்னாகும், இந்த மாதிரி வறுமை. இப்போ வாங்குற சம்பளத்தை புறத்தையும் லோனை கட்டிவிட்டு வறுமையில், அதாவது பணப்பிரச்சனை கண்டிப்பாக வரும், தரித்திரம் தாண்டவமாடும் அப்படின்னு சாட்டா சொல்லியிருக்காங்க. சொன்னது நான் அல்ல, வேணா வந்து காமிக்கிறேன். என்னுடைய பழங்கால புக்குகள், அந்த புக்குகளையும் இப்போ நான் எத்தனையோ தடவை காமிச்சிட்டேன். அந்த புக்குகள்லேருந்து சொன்னது.
சனிக்கிழமை தொட்டா தரித்திரம். ஞாயிற்றுக்கிழமை தொட்டால், நல்லா கவனமாக கேளுங்க, ஞாயிற்றுக்கிழமை பெண்களை தொட்டால் உடல் சோர்வாக இருக்கும். நீ எப்பேற்பட்ட மன்னாதி மன்னனாக இருந்தாலும் மதுரை வீரனாக இருந்தாலும் சனிக்கிழமை அன்னைக்கு உன்னுடைய உடம்பில் இருந்து, சாரி, நம்மளுடைய உடம்பில் இருந்து விந்தணுக்கள் வெளியேறினால் அந்த வாரம் உடல் சோர்வாக இருக்கும். சரியா? சனி ஞாயிறு ஆகாது. இதை விட மோசமான நாள் எது தெரியுமா? செவ்வாய்க்கிழமை. இதை பாருங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த வலது நாசி எப்ப எப்ப ஓடுதோ அப்பெல்லாம் பெண்களை தொடக்கூடாதுன்னு மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை எந்த நாசி ஓடும்? இந்த வலது நாசி ஓடும். இந்த வலது நாசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொட்டுட்டா கண்டிப்பா ஆரோக்கிய கேடு, சுகாதார கேடு, நோய் கண்டிப்பா ஏதாவது ஒரு இல்லை வரும். வந்த நோய் போகாது. இதுலயும் இன்னும் ஒரு பிரம்ம ரகசியம், இளம் வயசுல கல்யாணமானவங்க, சிற்றின்பத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவங்க, லேசா தடுப்பு முடிச்சுக்கிட்டு இருக்கையில, லேசா தடுப்பு முடிச்சுக்கிட்டு இருக்கையில, லேசா காய்ச்சல் அடிக்கும் போது பெண்களை தொட்டுட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, உணர்ச்சி வசப்பட்டு, அதுக்கு பேரு சீலை தடுமன். 2 மாசத்துக்கு கொண்டே வரும், பாடாத பாடுபடுத்திடும். பிடிச்சிச்சின்னு வச்சுக்கிறீங்களே, அதுக்கு தான் சீலை தடுமன்னு சொல்லுவாங்க. சீலை தடுமன்னா என்ன, என்னடா சீலை தடுமன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யும்னா, சீலைங்கிறது பெண், அந்த காலத்துல இந்த பெண்களை தொட்டால் அந்த சீலை தடுமன் ஒட்டிக்கிறோம். ஒட்டுச்சுன்னா மேக்சிமம் 1 மாதம் 2 மாதம் வரைக்கும் பிடிச்சிக்கிறோம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் 3 3 6 நாள் ஆகாது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகாது. மிச்ச நாட்களில் அதையும் சொல்கிறேன். என்னடா இப்படி எல்லாமாடா இருக்கு அப்படின்னு கேட்டால் சொல்வது நான் அல்ல, முதல்ல சொல்லிட்டேன். ஒவ்வொரு மலர்களை தேன் எப்படி சேகரித்து கொண்டாந்து வைக்குதோ அதே மாதிரி எத்தனை புஸ்தகங்கள் படிச்சிருந்தா நான் இதை உங்களுக்கு சொல்லுவேன். எல்லாம் ப்ரூஃப் வச்சுருக்கேன். யார் வந்து கேட்டாலும் எடுத்து இருந்தாங்கன்னு நான் காமிப்பேன். அந்த அடிப்படையில் இப்போ நான் வந்து காமிக்கிறேன். இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னா, இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ உங்கள் வீடுகள்லேயே இருக்க, நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. அதாவது காலற்ற உடலற்ற தலையற்ற நாட்களில் பெண்களை தொட்டால் என்ன ஆகும் தெரியுமா? மன்னாதி மன்னனாக இருந்தாலும், இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் பெண்களை என்னைக்கு தொடக்கூடாது தெரியுமா? முதல்ல இப்போ கல்யாணமாகி ஒரு பெண்களை வந்து இப்போ இன்னைக்கு காலையில் கல்யாணம் ஆயிடுச்சு, சாந்தி முகூர்த்தம்னா அன்னைக்கு பார்ப்பாங்க. இன்னைக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. 100க்கு 99.99% சாந்தி முகூர்த்தம்னு யாராவது பார்த்து செய்கிறாங்களா? இல்லை. ஒரு துளி அளவு பார்ப்பாங்க, உயர்ந்த ஏதாவது சாஸ்திரம் உள்ளவங்க பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் காலற்ற உடலற்ற தலையற்ற நாட்களில் பெண்களை தொட்டால் என்ன ஆகுங்கிறத வாசிக்கிறேன் பாருங்க. யாரு எழுதுனது இந்த புஸ்தகம்?
ஆற்காடு கா வே சீதாராமையர் சர்வ முகூர்த்த பஞ்சாங்கம் இவங்க எழுதுனது, பரம்பரை பரம்பரையாக எழுதினவங்க. இவங்க பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கிறத வாசிக்கிறேன். சொல்றது நான் அல்ல, சொல்றது இவங்க, வாசிக்கிறதே நான். காலற்ற உடலற்ற தலையற்ற நாளில் கோலக்குடைய குடைய மடைவர் தமை கூடின் மலடாவார். அதாவது ஒரு ஆண் பெண்ணை காலற்ற உடலற்ற தலையற்ற நாளில் கோலக்குய மடைவர் தமை கூடின், பெண்களை தொட்டால், காலற்ற உடலற்ற தலையற்ற நாட்களில் பெண்களை தொட்டால் மலடாவார். அந்த பெண் என்னாக மலடாகி போவார். எல்லாரும் சொல்லுவாங்க பெண் மலடு, பெண் மலடு, பெண் மலடு. இந்த பெண்ணையும் மலடாக்கக்கூடியது யாரு? ஆண். ஸோ இன்னையிலிருந்து எச்சரிக்கையாக பார்த்துக்கிறங்க. மாலுக்கு ஒரு மனை மாளிகை கோரினது பாலா. பெரிய பெரிய மாளிகை வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீடு பாலா போயிரும். ஞானத்தவர் வழி போகினும் நலம் எய்தி விட்டாரே. ஸோ அந்த அடிப்படையில் ஞானத்தோடு செயல்பட்டால் நல்ல செல்வாக்கோட உயர்ந்த நிலையில் வாழலாம் அப்படின்னு சொன்னது யாரு? இந்த ஆற்காடு காவே சீதாராமைய சர்வ முகூர்த்த பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் இல்லை, எந்த பஞ்சாங்கத்திலையும் இதை நோட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இவங்க மட்டும் சொல்லலை, எல்லாரும் சொல்லக்கூடியது இந்த தேவரகசியம். ஸோ அந்த அடிப்படையில் காலற்ற உடலற்ற தலையற்ற நாட்கள் எது எதுன்னு நான் இப்போ வாசிக்கிறேன். அதை நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க. ஏன்னா இது வந்து ஆயுள் முழுக்க இதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறேன்னு. ஒரு பெண்ணை போய் தொட்டோம்னா நம்ம குடும்பம் அழிஞ்சு போயிடும். இவ வந்தாடா நம்ம குடும்பம் அழிஞ்சு போச்சுடா அப்படின்னு பெண்கள் மேலே, பெண்கள் ஒரு காரணம் இருக்குது. அது அப்போ சாஸ்திர ரீதியாக அவங்க வயசுக்கு வந்த நேரம், பிறந்த நேரம் அதெல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி அந்த பெண்களை நாம் தொடக்கூடிய நேரம் நல்ல நேரம் இல்லாவிட்டால் என்னாகும்? மாலை பெரிய மாளிகையாக இருந்தாலும் மண்ணுக்கு போயிடுவோம். சரி, வளவளன்னு சொல்லாமல் என்னென்ன நாள்னு சொல்லிடுறேன். காலற்ற நாட்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். எழுதிக்கிறேங்க. காலற்ற நாட்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அதுக்கடுத்து உடலற்ற நாட்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். அதுக்கடுத்து தலையற்ற நாட்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. எழுதிக்கிட்டீங்களா? ரீமைண்ட் பண்ணி எழுதிக்கிறேங்க. எப்படின்னா இந்த காலண்டரில், அதாவது காலண்டரில் எல்லாரும் சொல்லுவாங்க பகலில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில நாட்களை நல்லா பாருங்க, நல்ல, மிக நல்ல, மிக மிக நல்ல நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து பெண்களை தொடணும். நம்மளுடைய உணர்ச்சியை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா அதுலேயே நம்ம 90% ஞானியாக மாற முடியும். ஸோ இந்த மாதிரி காலண்டரில் வரக்கூடிய நாட்களை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக நோயும் அணுகாது, பீடையும் அணுகாது, பிணியும் வராது, மொத்தத்தில் தரித்திரம் நம்மை தொடாது. இது சவால் விட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய எத்தனாயிரம் யூடியூப் பார்த்துருப்பீங்க, எத்தனை லட்சம் யூடியூப் பார்த்துருப்பீங்க, யாராவது சொல்லியிருப்பாங்களா? சொல்ல முடியாது. காரணம், என்கிட்ட இருக்கிற இந்த புஸ்தகங்கள் மாதிரி யாருக்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பெருமைக்கு சொல்லலை, அவங்களும் படிச்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒன்றா சேகரித்து இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆற்றல் என்ன நான் சொல்லியிருக்கேன்னு முதல்ல நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லுங்கள். இல்லை வேற யாராவது வேற யாராவது சொல்லியிருக்காங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதம் எந்தெந்த நாள்னு சொல்லிக்கிறேன். ஆடி மாதம் பெண்களை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதாவது இப்போ தொட்டாங்கன்னா, பெண்கள் தொட்டாங்கன்னா சித்திரையில் வந்து குழந்தை பிறக்க, சித்திரை வந்து கொடூரமான உஷ்ணமான நேரம் அப்படிங்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வழியில் என்னவாங்க, சித்திரையில் குழந்தை பிறந்தால் சீரழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால குழந்தை வரம் கேட்கிறவர்கள் இந்த மாதத்தை வேணால் தவிர்த்துக்கிறங்க, சரியா? ஏன்னா அதையும் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்கல்ல, அவங்க தானே சொன்னது, சித்திரையில் குழந்தை பிறந்தா குழந்தை குடும்ப சீரழியும் அப்படின்னு முன்னோர்கள் தான் சொன்னது, நம்ம சொல்லலை. அதே மாதிரி சித்திரையில் பெண்களை விலக்கி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காரணம், அந்த அக்னி, அந்த நட்சத்திரம், அதாவது அக்னியாக இருக்கும், பூமியே அக்னியாக இருக்கிறதுனால சித்திரை மாதம் வெயில் சீசன் இருக்கிறதுனால அது ஆகாது அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. மிற்ற நாட்கள் இப்போ ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க நான் சொல்கிறது நல்லா கடைப்பிடிச்சிக்கிறீங்க. ஏன்னா ரொம்ப இள வயசுக்காருக்கு போங்கடா, நீங்களும் உங்கள் பஞ்சாங்கம் வந்தாலும் சரி போனாலும் சரி பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு போய் முட்டி மோதி மண்டை உடவிட்டு அப்புறந்தேன் கண் கட்ட பண்ணதே சூரிய நமஸ்காரம் வரேன். அதுவரை எவனும் கேட்க மாட்டான். இப்போ டீனு புதுசாக கல்யாணம் பண்ணுற, இப்போ இந்த மாதம் வைகாசி மாதம் கல்யாணம் பண்ணவனை போய் நீ ஆடி மாதம் பொம்பளையை தொடக்கூடாது இன்னைக்கு அப்படின்னு சொன்னால் போடா வந்தால் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு திமிரா போயிடுவேன். ஸோ அவர்களுக்கு இல்லை, யார் யார் சாஸ்திரத்தை மதிக்கிறாங்களோ அவங்க இள வயசாக இருந்தாலும் மதிக்கிறவங்க நோட் பண்ணிக்கிறங்க, எழுதிக்கிறங்க. ஆடி மாதம் இன்னும் இன்னைக்கு தேதி வந்து 28, இந்த 2 நாள் இருக்குது. இருந்தாலும் நான் அட்வான்ஸாகவே 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா எத்தனையோ பேருக்கு போன பிறகு தானே இதுக்கு தெரியும். நோட் பண்ணிக்கிறேங்க. ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை வருது. புதன்கிழமை பெண்களை தொடலாம். காரணம் அனுச நட்சத்திரம் அன்னைக்கு 50 நாளைக்கு வரைக்கும் இருக்கு. மணி எப்போ 50 நாளைக்கு வருகிறது. அது மட்டும் இல்லை, வியாழக்கிழமையும் தொடலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு தேவ ரகசியம் சொல்றேன். இந்த சுக்கிர உரையில எல்லாம் பாருங்க, இதுவும் ஒரு தேவ ரகசியம். நானா ஒரு யூகம் பண்ணி சொல்றேன். சுக்கிர உரையில பெண்களை தொட்டால் சுக்கிரனுடைய எது காரத்துவம் என்ன? செல்வம். அந்த செல்வத்தை சுக்கிரன் பெண்ணை சுக்கிர உரையில் சுக்கிரன் வெளிப்படும் போது நம்மளுக்கு சுபிட்சமான வாழ்க்கை, கூடுதலான நற்பலன் கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த புதன்கிழமையாக இருந்தாலும் வியாழக்கிழமையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும், புதன்கிழமை அனுச நட்சத்திரம், அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம், அதுக்கடுத்து மூல நட்சத்திரம், பெண்களை தொடலாம். அதில் சுக்கிர உரையை இப்போ புதன்கிழமையாக இருந்தாலும் வியாழக்கிழமையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்கள். இதனால் உங்களுக்கு செல்வ வளம் கூடும். அதுக்கடுத்து சனிக்கிழமை வேண்டாம். ஒன்று பௌர்ணமி, இன்னொன்று சனிக்கிழமை நான் முதலே சொல்லிட்டு பிச்சை எடுக்க வச்சிடணும். சனிக்கிழமை வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். அதுக்கடுத்து திங்கக்கிழமை திருவோணம் ஓகே, திருவோண நட்சத்திரம் ஓகே. மணி வந்து இரவு ஒரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் போட்டிருக்கு. ஸோ அதுக்கு மேலே யாரும் இது பண்ண போகிறதில்ல, அது ஓகே. செவ்வாய்க்கிழமை அவிட்டம் வேண்டவே வேண்டாம், அவிட்ட நட்சத்திரம் ஆகாது. அதுக்கடுத்து புதன்கிழமை சதயம் தொடலாம். எப்போ? 10:15 வரைக்கும், இரவு 10:15 வரைக்கும் பெண்களை தொடலாம். அதுக்கடுத்து வியாழக்கிழமை எப்போ? அதாவது தமிழ் தேதிக்கு 9, ஆங்கில தேதிக்கு 25, ஆங்கில தேதிக்கு 25, தமிழ் தேதிக்கு 9, வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஆகாது. அதுக்கடுத்து தமிழ் தேதி 10, ஆங்கில தேதி 26, வெள்ளிக்கிழமை உத்திராடம் ஓகே, அன்னைக்கு தொடலாம். சரியா? எப்போன்னா 6:59 வரை. ஏன் இதாங்க பிரச்சனை. இப்போ எல்லாரும் இரவுல தான் பெண்களை தொடுறாங்க அப்படின்னா இது 6:59க்குள்ளே 7 மணிக்குள்ள முடியுதுன்னு வச்சுக்கிறீங்களே, அப்போ என்ன செய்யறது? அப்போ பகலும் இல்லை இரவும் இல்லை. அப்போ அந்த நேரத்தில் சுக்கிர உரையை பார்த்து அனுசரித்து நீங்கள் தாராளமாக தொட்டுக்கலாம். சரியா? அதுக்கடுத்து சனிக்கிழமை, அதாவது 27ஆம் தேதி சனிக்கிழமை வேண்டாம், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். அதுக்கடுத்து 29ஆம் தேதி, இங்கே பாருங்கள் பிரச்சனையை பாருங்கள். 29ஆம் தேதி அஸ்வினிக்கு அடுத்து பரணி, சாரி பரணி ஓகே, திங்கக்கிழமை பரணி ஓகே. பகலில் 2:38 முடியுது, பார்த்துக்கிறேங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆகாது, திங்கக்கிழமை ஆகும். ஆனால் திங்கக்கிழமை 2:38 பரணி முடியுது. அதனால் மத்தியானம் 2:38 முடிச்சுக்கிறணும். அது சுக்கிர உரையை பார்த்து இது பண்ணிக்கிறேங்க. அதுக்கடுத்து 30ஆம் தேதி ஆங்கிலத்துக்கு 30ஆம் தேதி, தமிழுக்கு 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை. ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை ஆகாது, ரெண்டாவது கிருத்திகை ஆகாது. அப்போ செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகையும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு சுத்தமாக நினைப்பே வரக்கூடாது, பார்த்துக்கிறீங்க, எச்சரிக்கை. அதுக்கடுத்து புதன்கிழமை ஆங்கிலத்துக்கு, அதாவது ஜூலை 31 தமிழுக்கு 15, ஆடி 15 ஆகவே சாரி ஆகும். காரணம் புதன்கிழமை, ரோகிணி நட்சத்திரம், நல்ல நாள். எப்போ? 12:59 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், பெண்களை தொடலாம். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 1 தமிழுக்கு 16 வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகாது. காரணம் வியாழக்கிழமையாக இருந்தாலும் மிருகசீரிட நட்சத்திரம் எப்போ வரைக்கும் இருக்குது? பகல் 12:45 வரைக்கும் இருக்குது. நோட் பண்ணிக்கிறங்க, பகல் 12:45 வரைக்கும் தான் இருக்குது மிருக சீரிடம். அப்போ இரவு தொட்டுக்கிறலாம். காரணம் மறுநாள் வந்து திருவாதிரை வெள்ளிக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை நல்லா நோட் பண்ணிக்கிறீங்க. வியாழக்கிழமை 12:45க்கு பிறகு, பகலில் 12:45க்கு பிறகு பெண்களை தொடலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் தொடலாம், பெண்களை தொடலாம். அதுக்கடுத்து சனிக்கிழமையும் ஆகாது. புனர்பூச நட்சத்திரம் கெட்ட, மிக கெட்ட நாள். அதனால் அந்த 3ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி தமிழுக்கு 18ஆம் தேதி சனிக்கிழமை ஆகவே ஆகாது. நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க காலண்டரில். அதே மாதிரி 4ஆம் தேதி அமாவாசை, முதல்ல சொல்லிட்டேன் ஒரு 3 நாளைக்கு வேண்டாம்னு. ஞாயிற்று சனி ஞாயிறு ஆகவே ஆகாது. திங்கக்கிழமையும் வேண்டாம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் வேண்டாம். சொல்லப்போனால் செவ்வாய்க்கிழமை வரைக்கும். ஏன்னா அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின்னாடி வரும்போது அந்த 3 நாள் வேண்டவே வேண்டாம்னு முதல்ல சொல்லிட்டேன். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 7 ஆடி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம் ஆகும். பூர நட்சத்திரம் எத்தனை மணி இருக்கு? இரவு 8:58 வரைக்கும் இருக்குது. அந்த பூர நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 8 23 வியாழக்கிழமை உத்திர நட்சத்திரம் ஆகவே ஆகாது. வியாழக்கிழமை இருந்தாலும் உத்திர நட்சத்திரம் ஆகாது. எப்போ வரைக்கும்? 11:30, இரவு 11:30 வரைக்கும் ஆகவே ஆகாது. ஸோ அந்த டயத்தை நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க காலண்டரில். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி தமிழுக்கு 24, ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அருமையான நாள். அதை உத்திரத்துக்கு அடுத்து அஸ்த நட்சத்திரம், அதாவது நல்லா பாருங்க, இரவு 2:03 வரை. அப்போ நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பயன்படுத்தலாம். மறுநாள் சனிக்கிழமை வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். அதுக்கடுத்து திங்கக்கிழமை எப்போ? 12 ஆகஸ்ட் 12. அதுக்கடுத்து 27ஆம் தேதி தமிழுக்கு 27 திங்கக்கிழமை சுவாதி நட்சத்திரம் 1:35 வரைக்கும் இருக்குது. 1:35, சாரி 6:38 வரைக்கும் இருக்குது மறுநாள் வரைக்கும். அப்போ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து 13, ஆகஸ்ட் 13, தமிழுக்கு 28, செவ்வாய்க்கிழமை ஆகாது, விசாக நட்சத்திரம் ஆகாது, வேண்டவே வேண்டாம், தொற்றாதீங்க. அதுக்கடுத்து புதன்கிழமை ஆகஸ்ட் 14, தமிழுக்கு 29, அருமையான நாள். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழான்னு வச்சுக்கிறேங்க, தமிழுக்கு 30, வியாழக்கிழமை நல்ல நாள், கேட்டை நட்சத்திரம் நல்ல நாள். அதுக்கடுத்து ஆகஸ்ட் 16 தமிழுக்கு ஆடி 31, ஆடி 31 வெள்ளிக்கிழமை அருமையான நாள். சரியா? இந்த மாதிரி நல்ல நாள், மிக மிக நல்ல நாள், மிக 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 நல்ல நாள் சொல்லியிருக்கேன். இதுவரை வேர்ல்டில் யாருமே சொல்லாததை நீங்கள் காலண்டரில் நோட் பண்ணிக்கிறீங்க. அந்த நீங்களும் ஜாதகம் பார்க்குற அளவுக்கு இப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. தினசரி காலண்டரில் எத்தனை மணிக்கு நான் சொன்ன காலற்ற உடலற்ற தலையற்ற நாட்களை நோட் பண்ணிக்கிறீங்க. அதை பூரா இண்டுன்னு போட்டுக்கிறீங்க. ஏன்னா அடுத்த விழா வந்து என்னப்பா இப்படி இன்ட்டு போட்டிருக்கே அப்படின்னு கேட்டால் என்னென்னு அவங்களுக்கு புரியாது, உங்களுக்கு மட்டும் புரியணும்ல. அப்போ சனி ஞாயிறு சுத்தமாக ஆகாது. அதே மாதிரி இது அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் இப்போ எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து இந்த தலையற்ற உடலற்ற நாட்கள் டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக சொல்லிடுறேன். இந்த செய்தி நம்ம தமிழர்கள் அனைவருக்கும் உலகம் பூரா பரவணும். இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த துன்பம் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.